ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் 14ஆம் தேதி. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியல் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நேற்று நன்றி சொல்கிறதுக்காக அருணோட வீட்டுக்கு போகிறாங்க சீதாவும் சீதா அவங்க அம்மாவும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அருணோட அம்மா வந்து அவங்க ரெண்டு பேரையும் விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க, வீட்டெல்லாம் சுற்றி காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சீதாவை கூப்பிட்டு அருண் வந்து கேட்குறாங்க, அதான் உங்கள் அம்மா வந்திருக்காங்களே, எங்கள் அம்மா விட்டு சம்மந்தம் பேச சொல்லவா அப்படின்னதும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், முதல்ல வந்து நான் அக்கா அம்மா மட்டும் தான் இந்த விஷயத்தை வந்து சொல்லி அவங்க மூலியமாக தான் அம்மாவுக்கு வந்து தெரியணும். எங்கள் அப்பாவுக்கு அடுத்தது எங்கள் வீட்டில் எல்லாமே எங்கள் மாமா தான், அதனால எங்கள் மாமாவும் அக்காவும் உங்களை ஓகே பண்ணதுக்கப்புறம் தான் நான் அம்மாட்ட விஷயத்தையே சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்து சொல்கிறாங்க. ஆனால் சந்திராக்கு வந்துட்டு அவங்க சீதாவுக்கு பூ வச்சு விடுறது இதெல்லாம் பார்த்துட்டு மனசுக்குள்ளே ஏதோ தோணுது. அப்போ வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் வந்து சீதாட்ட வந்து கேட்குறாங்க, அருண் தம்பி வந்து உனக்கு மட்டும் தான் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுதா, இல்லை எல்லாருக்குமே இந்த மாதிரி தான் ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னதும் சீதா வந்து பதில் சொல்ல முடியாமல் யோசிச்சுட்டு இருக்க. அப்போ கரெக்டாக ஆட்டோ வந்ததும் சரிம்மா ஆட்டோ வந்துருச்சு போகலாம் அப்படின்ட்டு சீதா வந்து ஆட்டோவில் ஏறிடுறாங்க. அப்பயே சந்திராக்கு வந்து லைட்டாக டவுட் வந்துடுது. இப்போ மீனா வந்து ஒரு பெரிய கல்யாண மண்டப ஆர்டர் வந்து வாங்குறதுக்காக போயிருக்காங்க. அங்கே பார்த்தா அவங்க மட்டும் இல்லாமல் 4-5 பேரை வந்து வர சொல்லியிருக்காங்க. அந்த மண்டப டெக்கரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து ஒரு பெரிய கார்பரேஷன் கம்பெனி வந்து ஆர்டர் வந்து கொடுக்க போகுது போல. அங்கே சிந்தாமணியும் வந்திருக்காங்க. அவங்க என்ன கண்டிஷன் வைக்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ஆர்டர் கொடுக்க போகிறோம் இல்லையா, அந்த ஆர்டரை எடுத்து நடத்துறதுக்கு அவங்களுக்கு முதல்ல வந்து கெப்பாசிட்டி இருக்கான்னு நாங்கள் பார்க்கணும். அதனால வந்து 2.5 லட்ச ரூபாய் முதல்ல அவங்க வந்து டெபாசிட் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்தவங்க எல்லாருமே கேட்குறாங்க. பொதுவாகவே ஆர்டர் வந்து நீங்கள் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் தானே எங்களுக்கு அட்வான்ஸ் தரணும், நீங்கள் என்ன புதுசாக டெபாசிட் கேட்குறீங்க அப்படின்னது, இல்லை இது ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனி ஆர்டர், இந்த ஆர்டர் வந்து உங்களுக்கு கிடைச்சதுன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு ஆர்டர் வந்துட்டே இருக்கும், அதனால அவங்க கொடுக்குறத வந்து பெஸ்ட்டாக இருக்கிற ஒருத்தருக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு மீனாவோட டிசைன் எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே வந்திருந்த 2-3 பேர் எங்களால் 2 லட்ச ரூபாய் நாங்கள் கையில் இருந்தால் நாங்கள் எதுக்குப்பா இந்த தொழில் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சிந்தாமணி வந்து வழக்கம் போல் மீனாவை இறக்கி வச்சு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. புதுசாக வந்தவங்களுக்குலாம் எப்படி இந்த மாதிரி ஆர்டர் எடுக்க முடியும், நானே இந்த பிஸ்னஸில் வந்து நல்லா கரக்கண்டவ, இப்போ என்ன 2 லட்ச ரூபா அமௌண்ட் கொடுத்தா ஆர்டர் கிடைக்கும் அப்படி தானே, நாளைக்கே வந்து அந்த பணத்தை கட்டிட்டு ஆர்டரை நான் வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருங்கம்மா அவசரப்படாதீங்க, அவங்களுக்கு வந்து மீனாவோட டிசைன்லாம் தான் பிடிச்சிருக்கு, அதனால இன்கேஸ் மீனாவால் அமௌண்ட் கட்ட முடியலன்னா மட்டும் உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. நான் சொல்கிறேன் அந்த பொண்ணுக்கு வீட்டிலலாம் எந்த சப்போர்ட்டும் கிடையாது, அந்த பொண்ணால இந்த அமௌண்ட் கட்ட முடியாது அப்படின்னு சிந்தாமணி சொல்ல உடனே மீனாக்கு வந்து கோவம் வந்துடுது. என்கிட்ட பணம் வேணா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நம்பிக்கை வந்து இருக்குது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், நான் வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து பேசிட்டு உங்ககிட்ட வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கிளம்பி போகிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து வீட்டுக்கு டல்லாக வராங்க. ஏன்னா அமௌண்ட் வந்து பெருசு இல்லையா, 2.5 லட்ச ரூபாய் அப்படின்றது நிஜமாவே நம்மளுக்குமே தான் புதுசாக தான் இருக்குது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுக்குறவங்க தான் வந்து எப்போவுமே அட்வான்ஸ் கொடுப்பாங்க. ஆர்டர் எடுத்து பண்ணுறவங்க கிட்ட இந்த மாதிரி டெபாசிட் கேட்குறது இதுதான் முதல் தடவைன்னு எனக்கு தெரிஞ்சு, உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். வீட்டுக்கு வர்ற மீனா வந்து இந்த மாதிரி முத்துட்டு வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய ஆர்டர் விஷயமா போயிருந்தியே என்னாச்சு அப்படின்னதும், இல்லைங்க அங்கே இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டாங்க, அங்கே அந்த சிந்தாமணியும் வேறு வந்திருந்தா, எனக்கு வந்து இந்த ஆர்டர் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னை எப்படியெல்லாம் வந்து இறக்கி வச்சு பேசினா தெரியுமா அப்படின்னது, விடு விடு இப்போ என்ன பணம் வந்து ரெடி பண்ண அவ்வளோதானே, நம்ம வந்து அப்பாட்ட வந்து ஹெல்ப் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாரையும் உடனே உட்கார வச்சு ஒரு இது மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. அப்போ வந்து அண்ணாமலைட்ட வந்து முத்து சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி மீனாக்கு வந்து ஒரு பெரிய ஆர்டர் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் ஒரு சிக்கல் இருக்குப்பா, அது வந்து அமௌண்ட் வந்து டெபாசிட் அமௌண்ட்டாக ஒரு 2 லட்ச ரூபாய் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க முத்து. முதல்ல முத்துவும் மீனாவும் பல விஷயம் யோசிச்சு பார்க்குறாங்க. முத்துக்கு தெரிஞ்சவங்க கிட்ட யார்ட்டையாவது கடன் வாங்கலாமா, இல்லை வந்து காரை வச்சு லோன் வாங்கலாமான்னு. ஆல்ரெடி கார் வந்து லோனில் தான் வாங்கியிருக்காங்க இல்லையா, அதனால அதுவுமே வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஷயத்தை டீட்டெயிலாக வந்து வீட்டில் எல்லாட்டையும் சொல்லிட்டு இருக்கும்போது வழக்கம் போல் விஜயா வந்து சொல்கிறாங்க, சிந்தாமணி அந்த தொழிலில் எத்தனை வருஷமாக இருந்தவங்க, அவங்களே வந்து பணம் கட்டுறதுக்கு யோசிக்கும் போது இவெல்லாம் என்ன ஈஸியாக வந்து இவளால் கட்டிட முடியுமா, இவங்ககிட்ட பணமும் இல்லை ஒன்றும் இல்லை, அப்புறம் எப்படி இந்த மாதிரி வந்து ஆர்டர் எடுத்து நடத்த முடியும், என் சின்ன ஆர்டர்லாம் எடுத்து நடத்தினா ஆகாதா, பெரிய ஆர்டர் தான் எடுப்பாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து பேச ஸ்ருதியுமே நல்லா நோஸ் கட் பண்ணி விடுறாங்க. அந்த சிந்தாமணி மாதிரியே வந்து பேசியெல்லாம் காட்டுறாங்க ஸ்ருதி. அதுக்கப்புறம் முத்து வந்து அப்பா இதுக்கு நீ தான்ப்பா எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னது உடனே விஜயா சொல்கிறாங்க, பார்த்தீங்களாங்க அவன் அங்கே சுற்றி எங்கே சுற்றி எங்கே வரான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருந்து பணம் வாங்குறதுக்கு தான் இவ்வளோ பில்டப் கொடுத்துருக்காங்க புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதில் வழக்கம் போல் ரவியும் ஸ்ருதியும் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ண, மனோஜ் வந்து வழக்கம் போல் அவங்க அம்மாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ரோகிணி உஷாராக எதுவுமே பேசவே இல்லை. ஏன்னா எது பேசினாலும் இப்போ ரோகிணிக்கு வந்து பதிலடி யாராக இருந்தாலும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க இல்லையா, அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா முத்து வந்து அவங்க அப்பாட்ட இருந்து கண்டிப்பாக பணம் வாங்க மாட்டார். ஆனால் வேறு எந்த விதத்தில் ஹெல்ப் கேட்குறாருன்றது நாளைக்கு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.